வணக்கம் இயற்கை விவசாய நண்பர்களே, இது உங்கள் மகேஷ்குமார் திருச்சி லால்குடிலேருந்து பேசுகிறேங்க. எங்களோட பெரிய கிளைண்ட்டுக்கு ஒருத்தருக்கு நாங்கள் கிலோ குச்சி இப்போ ரீசெண்டாக இறக்கணுங்க. கிலோ குச்சியை லாரிலேருந்து இறக்குறப்ப இப்படி தூக்கி போடக்கூடாதுங்க. செங்குத்தாக தரையில் நிப்பாட்டி வைக்கணும், இல்லைனா காஞ்சி போயிருங்க. நீங்கள் யார்கிட்ட வாங்கினாலும் குச்சியை இப்படி நட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு உயிர் தன்மை அதிகமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாரம் கழித்து கூட நீங்கள் அதை நடலாங்க. அது இல்லாமல் பாக்குத்தப்பட்ட ஒரு நூறு கட்டு இறக்கணுங்க. இது வந்து ரெண்டு பக்கட்டும் வரிச்சு கட்டுறதுக்கு இந்த பாக்குத்தப்பட்டையை நாங்கள் யூஸ் பண்ண வைக்கிறோம். நீங்கள் உங்கள் சைடு மூங்கில் கிடச்சிச்சின்னா மூங்கில் யூஸ் பண்ணலாம். எங்கள் சைடு பாக்குத்தப்பட்டனால நாங்கள் பாக்குத்தப்பட்டை இறக்கி கொடுக்குறோங்க. இந்த சைட்டில் பார்த்திங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் குச்சிக்கு மேலே நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இது முதல் தவணையாக நாங்கள் எங்களோட மெட்டீரியல்ஸை இறக்கிட்டோங்க. ஃபஸ்ட்டு குழியை இப்போ ஜேசிபியில் போட்டுட்டு குச்சியை வந்து வரிசையாக ந நட்டு ரெண்டு பக்கட்டும் மண் அணைக்கணுங்க. நல்லா உறுதியாக ரெண்டு பக்கட்டும் மண் அணைச்ச பிறகு அதை காலில் மிதிச்சு விட்டுட்டு நீங்கள் பாக்கத்தப்பட்டையை ரெண்டு பக்கட்டும் சைடில் வச்சு கம்பி வச்சு முறுக்கி விட்றணுங்க. இது பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லைங்க, உங்கள் ஆளுங்களே வச்சு பண்ணிக்கலாம். இதில் எல்லா டீட்டெயிலுமே இருக்குங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வேலியில் ரெண்டு பக்கட்டும் பாக்கத்தப்பட்டை வச்சுருப்போம். வச்சு இரும்பு வச்சு முறுக்கிட்டோம். ஸோ இந்த மழை காலம் இந்த டைம் வச்சிங்கன்னா செ கிலோ குச்சி நல்லா வருங்க. இது வந்து கிலோ குச்சிக்கு பக்கத்தில் கொஞ்சம் குழி நோண்டி வச்சிங்கன்னா அப்படின்னா அது தண்ணி மழை தண்ணி போகிறதுக்கு வசதியாக இருக்குங்க. தண்ணி நிற்கக்கூடாது, அழுகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நீட்டாக முடிச்சிருக்குங்க. இதுதான் அது எங்களோட சைட்டோட வந்து முதல் ஃபேஸு. ரெண்டாவது ஃபேஸு வந்து நான் உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேங்க. இந்த குச்சியெல்லாம் துளிர் எடுத்த பிறகு இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா இந்த வேலி பக்கத்தே க்ரீன் சுவர் மாதிரி பார்க்கவே அழகாக ஆயிருங்க. இது ஒரு மூணு வாரத்துலேருந்து துளிர் விட ஆரம்பிச்சிடும். ஒன் மந்த்தில் நம்ம இந்த வேலி வந்து க்ரீன் ஆயிருங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி வேலியெல்லாம் அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த எங்களோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்கிறோம். நாங்கள் நல்லாவும் பண்ணி கொடுக்குறோங்க. இந்த கிழு வேலி அமைக்கிறவங்கன்னு நினைக்கிறவங்க இயற்கையில் விருப்பம் உள்ளவங்க பண்ணுங்கள். இது குறைஞ்ச காஸ்ட்டில் பண்ணணும்னு நினைக்காதீங்க. கம்பி வேலிக்கு இதுக்கு ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் தாங்க க கம்மியாகும். மற்றபடி செலவெல்லாம் ஒன்றா தாங்க வருது. இப்போ இந்த கிழுவு குச்சி கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ஏன்னா இந்த கிழுவு குச்சிலாம் தேடி கண்டுபிடிச்சி ஒவ்வொரு காட்டுக்காரங்கள்ட்டையும் பேசி அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகுதுங்க. இப்போ நிறைய பேர் கேட்குறதுனால எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க முடியல. இருந்தாலும் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்ச லெவலில் குச்சி வாங்குறவங்களுக்கு வாங்கி அவங்களே லேபர் பண்ணிக்க சொல்லிடுறோங்க. நீங்கள் உங்கள் லோக்கல் லோக்கல் லேபரை வச்சு பண்ணிக்கலாங்க. எங்கள் எங்களோட லேபர் வந்தால் கொஞ்சம் காஸ்ட் அதிகங்க, சம்பளம், அதனால் தங்குறது சாப்பிட்றது அது இதுன்னு வருங்க. பெரிய ஸ்கேல் ப்ராஜெக்ட் அப்படின்ற பண்ணுறப்ப அது பிரச்சனை இல்லைங்க. சிறு விவசாயிகள் பண்ணுறப்ப நீங்கள் எங்கள்கிட்ட குச்சி வாங்கிட்டு நீங்கள் பாக்கத்தை பட்டையை வாங்கிக்கிட்டு எவ்வளோ குறைவாக செலவாக அமைக்க முடியுமோ அமைக்க அமைக்கலாங்க. ஏதாவது டவுட்னா என்னை கால் பண்ண. நன்றி, வணக்கம்.